வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது மெக்சிகன் பெட்டூனியா. பாருங்கள், இது ஒற்றை அடுக்கு நாட்டு செம்பருத்தி. பாருங்கள், இது வரி கத்திரிக்காய், ஊதா வரி கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா சங்குப்பூ. பாருங்கள், இது வாஸ்துப்பூ, வாஸ்துப்பூ செடி. பாருங்கள், இது ஒற்றை அடுக்கு. பாருங்கள், சங்குப்பூ. இது ஊதா கலர்லேயும் இருக்குது, வெள்ளை கலர்லேயும் இருக்குது. எனக்கு வெள்ளை கலர் இப்போ இல்லாமல் போயிட்டு முதல் இருந்தது. பாருங்கள், இது ஊதா சங்குப்பூ. இதை டீ போட்டு குடிக்கலாம், ப்ளூ டீம்பாங்க. இந்த பூக்களை பறித்து வெந்நீரில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா எசன்ஸ் பூரா இறங்கிரும். அதை சாப்பிட்லாம். ப்ளூ டீன்னு சொல்லி குடிப்பாங்க. அது ரொம்ப சத்தானது. பாருங்கள், இது ஒரு வாஸ்து பிளான்ட்டும் கூட. பாருங்கள், இதுதான் சங்குப்பூ. இது விதை, இதில் சீனி வரக்காய் மாதிரி காய் காய்க்கும். பூவை பறிக்காமல் விட்டோம்னா அப்படி காய்க்கும். அந்த விதையை போட்டோம்னாவே வந்துடும். இதுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி தான். சும்மா தண்ணி விட்டால் போதும், அப்பப்போ உரம் கொடுத்தா போதும். அதான் ஊதா சங்குப்பூ. பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. இது சிவனுக்கு உகந்த பூ, சிவனுக்கு வைப்பாங்க ஊதா சங்குப்பூ. அடுத்து சங்க இது சங்குப்பூலேயே அடுக்க பார்ப்போம். பாருங்கள், இது பெட்டூனியா பிங்க் கலர். பாருங்கள், நிறையா பூத்துருக்கு. இது வாடாமல்லி, இது மேரி கோல்டு, இது காஸ்மோஸ். வாங்க அடுக்கு சங்குப்பூ பார்க்க போவோம். பாருங்கள், இதுதான் அடுக்கு சங்குப்பூ செடி. பாருங்கள், இது ஊதா அடுக்கு சங்குப்பூ. பாரு, ரோஸ் மாதிரியே பூக்கும். பாருங்கள், நல்லா உரம் கொடுத்தோம்னா நல்லா பெரிய பூவாக பூக்கும். இது கொஞ்சம் உரம் இல்லாத பத்தாதனால சின்ன சின்ன பூவாக பூத்துருக்கு. பாருங்கள், அடுக்கு சங்குப்பூ. அதெல்லாம் அழகாக ப்ளூ டீ. இதை பறித்து தண்ணீரில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா அப்படியே பாருங்கள் நிறையா பூத்துருக்கு. இதுதான் அடுக்கு சங்குப்பூ. பாருங்கள், இவ்வளோ பூ கொஞ்சம் கிடச்சிருக்கு. இதை அப்படியே டம்ளரில் தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியேவும் அந்த எசன்ஸ் பூரா இறங்கிரும். ப்ளூ கலராக இருக்கும் டீ. அதை அப்படியே சாப்பிடலாம். அது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம், சும்மாவும் குடிக்கலாம். நல்லா சத்தான பானம். இப்படி இந்த சங்குப்பூ செடியை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது ஒரு பூசணி பூ.
இது எல்லோ பட்டர் காப். இங்கே ஒரு சங்குப்பூ செடி இருக்குது. இது நிறைய பூ இருந்தது, இன்றைக்கி இல்லை, நேற்று இருந்தது. இப்படி இது வாத்து செடி வீட்டு முன்னாடியும் வளர்க்கலாம். இப்படி இந்த சங்குப்பூவை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening.